வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மாவீரர்களின் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு முன்னெடுப்பு. கொட்டி தீர்க்கும் மழை, சீரற்ற காலநிலையால் 9 பேர் பலி. உயர்தர வினாக்கள் முன்கூட்டியே வெளியானதா? யாழில் வேகமெடுத்த டெங்கு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மூதூரில் அதிரடி, சுற்றி வளைப்பில் மூவர் கைது. ரணிலின் இங்கிலாந்து பயணம், முன்னாள் உயர்ஸ்தானிகரிடம் 7 மணி நேரம் விசாரணை. யாழில் போதை மாத்திரைகளை மறைத்து வைத்திருந்த 4 கைது. தனியார் பேருந்து உரிமையாளர்கள் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. கடை மீது சரிந்து விழுந்த பாறைகள், பேராதனை பல்கலைக்கழக விரிவுரையாளர் பலி. இலங்கையில் எரிபொருள் விலைகளில் ஏற்பட போகும் பாரிய மாற்றம். நாட்டின் சில இடங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. இதுவரை மனிதர்களுக்கு ஏற்படாத கொடிய நோயால் பலியான அமெரிக்கர். கடும் நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் டொனால்ட் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழில் மாவீரர்களின் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மண்ணுக்காய் உயிர் நீத்த மாவீரர்களின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் உரித்துடையோரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி, மல்லாகம், பருத்தித்துறை, வட்டுக்கோட்டை உள்ளிட்ட 4 இடங்களில் இது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது மாவீரர்களின் பெற்றோரால் ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர்களின் திருவுருவப் படத்துக்கு சுடரேற்றி மலர் மாலை சூட்டி அஞ்சலி செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்களும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். தொடரும் மழையுடனான வானிலையின் காரணமாக பல பிரதேசங்களில் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் தற்பொழுது நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்குள் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொது தராதர உயர்தர இறுதி பரீட்சையில் வினாத்தாள்கள் கசிந்ததாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பொருளியல் விஞ்ஞானம் வினாத்தாள் முற்கூட்டியே வெளியானது என குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நிலையில் இதுகுறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த வினாத்தாள் கசிவு தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் விஞ்ஞானம் வினாத்தாள் முன்கூட்டி வெளியானதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிய வருகிறது. யாழ் மாவட்டத்தில் கடந்த மாதங்களாக கட்டுப்பாட்டில் இருந்த டெங்கு தொற்று கடந்த 2 வாரங்களுக்குள் வேகமாக அதிகரித்து அபாய நிலையை எட்டியுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. யாழ் மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டத்தில் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரண, யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்டோரின் பிரசன்னத்தோடு பொது சுகாதார சேவைகள் பதவி நிலை அதிகாரிகள், யாழ் மாவட்ட அனைத்து பிரதேச சபைகள், பிரதேச செயலகங்கள், பாடசாலைகள், கல்வி திணைக்களங்கள், அரசு பொது நிறுவனங்கள் ஆகியவற்றின் பதவி நிலை அதிகாரிகள், முப்படைகள், போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மூதூரில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத ஆமை இறைச்சியுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இந்த சுற்றி வளைப்பு மூதூர் போதை ஒழிப்பு பிரிவினரால் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிகாரிகள் மேற்கொண்ட குறித்த சுற்றி வளைப்பின் பொழுது மூதூர் கங்கை பாலத்தில் வைத்து 28 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை சோதனைக்குட்படுத்திய போது 5100 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கிண்ணியா பூவரசந்தீவு பகுதியைச் சேர்ந்தவர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை மூதூர் பச்சனூர் சந்தையில் வைத்து 900 700 கிராம் நிறையுடைய ஆமை இறைச்சியுடன் உப்பூரல், சகாயபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 23, 45 வயதுடைய இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு ஐஸ் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத ஆமை இறைச்சியோடு கைது செய்யப்பட்டவர்கள் மூதூர் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் அப்போதைய உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவை உயர்ஸ்தானிகருக்கு வரவழைத்து 7 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. குறிப்பாக இங்கிலாந்தில் உள்ள வோல்வெர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் அழைப்பின் பெயரில் 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணத்துக்காக 16.6 மில்லியன் ரூபாய் செலவு தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த விசாரணைகளின் ஒரு பகுதியாக இலங்கையில் இருந்து இங்கிலாந்துக்கு சென்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழு கடந்த திங்கட்கிழமை முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. ஏனெனில் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் போல்வர்ஹெம்டன் பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வில் ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்ட போது சரோஜா சிறிசேன இங்கிலாந்தில் உயர்ஸ்தானிகராக பணியாற்றியிருந்தார். 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் உயர்ஸ்தானிகர் பதவியிலிருந்து அவர் விலகிய போதிலும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இன்னும் இங்கிலாந்தில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் உயர்ஸ்தானிகரை தவிர அப்போதைய துணை உயர்ஸ்தானிகர் மனோரி மல்லிகராட்சி மற்றும் பிற அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் குறித்த குழுவினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் விசாரணைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை உடமையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர்கள் நால்வர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 42 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தனியார் பேருந்துரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த எச்சரிக்கையை தென்கிழங்கு கரையோர பிரதேச தனியார் பேருந்துரிமையாளர் சங்கம் விடுத்துள்ளது. ஊடகத்துக்கு நேற்று கருத்து வெளியிட்ட போது அவர்கள் இதனை தெரிவித்தனர். கிழக்கு மாகாண சபை எல்லைக்குள் கல்முனை, திருகோணமலை, அம்பாறை, திருகோணமலை மற்றும் அக்கரைப்பற்று திருகோணமலை குறித்த 3 வீதிகளில் சேவையில் ஈடுபடும் அரச மற்றும் தனியார் பேருந்துகள் ஆகியன இரு சாராரும் ஒருங்கிணைந்த நேர அட்டவணை தயாரித்து அதன் பிரகாரம் கடந்த 13 வருடங்களாக சேவையில் ஈடுபட்டு வருகிறோம். இவ்வாறு இந்த நேர அட்டவணை மாற்றுவதனூடாக அரசாங்கத்துக்கு, அதிகார சபைக்கு அல்லது பயணிக்கும் பயணிக்கு எதுவிதமான நன்மைகளும் இல்லை. அவ்வாறு நன்மைகள் இருக்குமாக இருந்தால் அது தொடர்பாக பேருந்து உரிமையாளர்களோடு கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுகண்ணாவில் ஏற்பட்ட அனர்த்தத்தில் பேராதனை பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் 31 வயதுடைய பேராதனை பொறியியல் பீட விரிவுரையாளர் லஹிரு என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை சம்பவ இடத்துக்கு அருகில் அவரின் கார் சிறிதளவு சேதமடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பகல கடுகண்ணாவு கனேதென்ன பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவு அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை 9 மணியளவில் பகல கடுகண்ணாவு கனேதென்ன பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது மண் மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்ததால் இந்த விபத்து இடம்பெற்றது. சம்பவத்தின் போது பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தில் விரிவுரையாளராக இருந்த மாவனெல்ல சியம்பலாப்பிட்டிய வெலிகலவைச் சேர்ந்த லகிரு சமரகோன் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. 31 வயதான விரிவுரையாளர் வழக்கமாக குறித்த இடத்துக்கு தேநீர் பருகச் செல்வதாகவும் நேற்று வழக்கம் போல் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தத்தில் சிக்கி அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் கடுமையாக உயர்வடைந்துள்ளதால் அது இலங்கை எரிபொருள் விலைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகள் மற்றும் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை ஏற்றிச் செல்லும் 117 கப்பல்கள் மீது விதிக்கப்பட்ட தடைகள் இதற்கு பெரும் காரணம் என்று கூறப்படுகிறது. மேலும் உக்ரைனின் 17 ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது நடந்த ட்ரோன் தாக்குதல்களின் காரணமாக ரஷ்யா எரிபொருள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியுள்ளது. இது உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிப்பை மேலும் அதிகரித்துள்ளது. ஐரோப்பாவில் குளிர்காலம் வருவதால் கடந்த 2 வாரங்களில் டீசல் விலை அதிகரித்துள்ளது. மேலும் பெட்ரோல், விமான எரிபொருள் மற்றும் மண்ணெண்ணெயின் விலைகளும் அதிகரித்து வருகின்றன. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளுக்கு மேலதிகமாக 19வது பேக்கேஜ் என்று அழைக்கப்படும் சீனா உட்பட ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் விதித்த தடைகளும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் குடகங்கை துணை படுக்கையின் மேல் நீர்பிடிப்பு பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழை பெய்துள்ளது. அத்துடன் அந்த பகுதியில் மழை தொடர்ந்து பெய்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக களுகங்கை படுக்கையினூடாக அடுத்த 48 மணி நேரத்துக்குள் புலத்சிங்கள, மதுராவல மற்றும் பாலிந்த நுவர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்வான பகுதிகளில் லேசான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆகவே இந்த பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் அதன் வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
மனிதர்களுக்கு இதுவரை ஏற்படாத கொடிய பறவை காய்ச்சல் தொற்றின் காரணமாக வாஷிங்டன் நகரில் வசிக்கும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் H5N5 என்ற பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அடிப்படையில் உடல்நல குறைபாடுகள் உள்ள ஒரு வயதானவர் என்று கூறப்படுகிறது. 9 மாதங்களில் அமெரிக்காவில் ஒரு மனிதனுக்கு பறவை காய்ச்சல் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்ட முதல் சம்பவம் இது என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமெரிக்காவில் வைரஸால் ஏற்பட்ட இரண்டாவது மனித மரணம் இதுவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்கள் வைரஸால் பொதுமக்களுக்கு ஏற்படும் ஆபத்து குறைவாக உள்ளதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் நெருக்கடியில் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரி விதிப்பு தொடர்பான வழக்கில் அமெரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானம் வழங்கவுள்ள நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக இந்தியா மற்றும் சீனா உள்ளிட்ட உலகின் பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டியும் ரஷ்யாவிடம் எண்ணெய் பொருட்களை வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் டொனால்ட் ட்ரம்ப் மிக அதிகமாக வரிகளை விதித்தார்.
அவசர கால அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வதேச நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய இஷ்டப்படி கூடுதல் வரியினை விதித்திருந்தார். இந்நிலையில் குறித்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை எதிர்த்து டொனால்ட் ட்ரம்ப் தரப்பில் அமெரிக்க அரசு உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் நீதிமன்றம் விரைவில் தீர்ப்பை வெளியிட உள்ள நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அவசர அவசரமாக மாற்று வழிகளை தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.